இல்லை என்ன வேலை முடிஞ்சுதா?
இல்ல ராஜேஷ் சும்மா இருல, டென்ஷன் ஆயிர போறானுவே.
அதெல்லாம் ஒன்றும் ஆக மாட்டானுங்க, எவ்வளோ நேரமா செய்யானுவன். இல்லை செஞ்சு முடிச்சியலா இல்லையா?
கெட்ட கெட்ட வார்த்தையில காது கூசுற அளவுக்கு திட்ட போறானுவே வேறு. இப்போ
இவங்களுக்கு வேற வேலை மயிர் இல்ல. நம்ம கஷ்டப்பட்டு எல்லாம் செய்வோமா, இவங்க நல்லா வக்கனையா திங்கிறதுக்கு மட்டும் வருவானுவலாம். அப்பத்துல இருந்து கொஞ்சம் வாங்கல ஹெல்ப் பண்ணுங்களா ஒரு நாயும் வர்றல. அவ்வளவு அங்கே படுத்து கிடந்துகிட்டு நக்கல் மயிர் பண்ணியானுவன்.
சரி சரி சதீஷ் விடு, கண்டுக்காத அவனுல.
பாருல அவங்கள, வேற வேலை முடிஞ்சிருச்சா செஞ்சுட்டீங்களா செஞ்சுட்டீங்களான்னு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கானுவன். எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இதை செஞ்சோன்னு நமக்கு தான் தெரியும். ஒரு பயலுக்கு இதுல பங்கு கிடையாது பேரு.
விடு விடு சதீஷ், அவனுக்கு ஒரு பங்கு கொடுத்தா நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பங்கு எடுத்து வச்சுக்கிட வேண்டியது, அவ்வளோதான்.
அவங்களுக்கு ஒவ்வொரு பீஸும் தனித்தனியா முழுசாலாம் கொடுக்க கூடாதுல, கொஞ்சோட பிச்சு ஒரு வாய் அவ்வளவுதான், நக்கிட்டு போயிட்டே இருங்கன்னு அனுப்பி விட்டுறணும்.
இல்லை என்னல உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கிய, என்னன்னு சொல்லுங்க.
ஏலே உங்கள மேல செம்ம காண்டுல இருக்கேன், வெறி ஏத்தாம சும்மா இருந்துருங்க சொல்லிட்டேன். அப்பத்துல இருந்து கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வாங்கல அப்படின்னு சொன்ன எவனாவது ஒருத்தன் வந்தியலால? ஒரு வரவு ஒரு சருவு எதுவும் பறக்கல. நாங்கள் விளை எல்லாம் பண்ணி நாங்கள் விளை செஞ்சிட்டு இருந்திருக்கோம்.
இல்ல முயல் பிடிக்க இவ்வளோ நேரம் நாங்களும் வந்தோம்ல.
நாங்களும் தான் முயல் பிடிக்க வந்தோம், அவ்வளோ சேர்ந்து தானே பிடிச்சோம். அதுக்கப்புறம் இதை கிளீன் பண்ணி மசாலா போட்டு உப்பு போட்டு எல்லாத்துக்கும் பாத்திரம் பண்டம் எல்லாம் தேவைப்படும். அதுக்கெல்லாம் யாரு செஞ்சது? நானும் ஜெகனும் தானே செஞ்சோம். உங்களோட கூப்பிட்டதுக்கு எவனாவது ஒருத்தன் வந்தியலால?
இல்ல சதீஷ், நான் தண்ணிலாம் எடுத்து தந்தேன், என்னையெல்லாம் ஒன்றும் செய்யலன்னு சொல்லிடாத. அவன் செய்யாதவனால தான் திட்டிக்கிட்டு இருக்கான், ஒன்றும் இல்லை.
கார்த்தியாவது அந்த தோட்டத்துல போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்தான் ஒரு கலசத்துல. நீங்களும் ஏதாவது ஒண்ணு பண்ணியலால? வாயில ஏதாவது கெட்ட கெட்ட வார்த்தையில வந்துட போகுது, சும்மா வாயை முடிக்கிட்டு இருங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தந்தா தின்னுட்டு போயிட்டே இருக்கணும் சொல்லிட்டேன். வந்துட்டானுவன். அடுத்த முறைலாம் இவங்களெல்லாம் எங்கேயும் கூப்பிடக்கூடாதுல. நம்மளே போயிட்டு வேட்டைக்கு போனா போயிட்டு வந்து எதுனாலும் செஞ்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கணும்.
சரி சரி டென்ஷன் ஆகாத, விடு விடு.
இதுக்குத்தான் நம்மளை விட சின்ன பயல்கிட்ட சவகாசம் வச்சுக்கப்படாதுங்கிறது. ஆமால மரியாதையே தர மாட்டேங்கானுவ நம்மளுக்கு.
வேற எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது செஞ்சு சாப்பிட்றோன்னா எல்லாரும் கூட மாட்ட செய்யணும். நீங்க பாட்டுக்கு கெத்து காட்டிக்கிட்டு இதில் உட்கார்ந்துருந்தீங்கன்னா வேற அவனுக்கு கோபம் வரதான் செய்யும்.
இல்லை என்ன உன் கூட்டாளின்னா தான் உன் கூட்டாளிக்கு சப்போர்ட் பண்றியோ?
அப்படி இல்லைல சொல்றேன், அவனு அந்த மசாலாலாம் போட்டு வரசுறதுக்கு கேட்டானுவேன். ஏதாவது பக்கத்தில் கவர் கிவர் கிடக்கானாவது பார்த்து எடுத்துதாங்களே, கழுவி நாங்களே செய்யோம் நானுவேன். அதுவும் நீங்கள் செய்ய மாட்டேன்ட்டிய. அவனுளே தான் அங்கே இங்கே ஏதாவது காக்காமனு கவர் இருக்கான்னு பார்த்து அந்த பேப்பரை கழுவி அந்த கவருக்கு மேலே மசாலா உப்பெல்லாம் போட்டு வரசி அதுக்கப்புறமா பாயிலிங் ஷீட்டுன்னு ஒன்று எனத்தையே ஒன்று எங்கேயோ கடந்து எடுத்துகிட்டு வந்து அதில் சுருட்டி அவனை சுட்டுக்கிட்டு இருக்கானுவேன். வேற அவனுக்கு கோபம் வரதான் செய்யும், ஏகப்பட்ட வேலை பார்த்துருக்கானுவேன்.
இல்லை நாங்களும் அந்த பாயிலிங் ஷீட்லாம் போட்டு பண்ண சொன்னோம். எப்பயும் போல சும்மா சுட்டு தாங்களே தும்போன்னா கேட்க மாட்டேங்க. அவனே அவன் இஷ்டத்துக்கு பண்ணுனா வேற அப்படிதான் இருக்கும்.
சொல் பேச்சு கேட்காம அவனே என்னமோ பண்றான், சரி பண்ணட்டுன்னு நாங்க பாட்டுக்கு இருக்கோம்.
சரி சரி விடுங்க, எப்படி அவன் செஞ்சிட்டாம்ல, டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க விடுங்க.
இல்ல நாங்களா கோவப்படியும், அவன் தான் கோவப்படியான்.
இருந்தாலும் நீங்கள் ஒரு வரவு சருவாவது பறக்கி கொடுத்துருந்துருக்கலாம், அதுவும் கொடுக்கலன்னு தான் அவன் ரொம்ப கோவப்பட்டான்.
இல்ல இந்த தோட்டத்துக்குள்ள போனா ஏகப்பட்ட சருவு கிடக்கு, அதை எடுத்து கொளுத்திட்டு போறதுக்கு என்னெல்லாம் கஷ்டம்? இதுக்கெல்லாமால நாங்க வரணும்? சின்ன பிள்ளை தானமெல்லாம் கோச்சுக்கிடியானுவேன்.
இல்லை சதீஷ் வெந்திருக்குமா, எடுத்து பார்க்கலாமா?
இரு இரு, என்ன கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
இன்னும் கொஞ்ச நேரம் கிடந்துச்சுன்னா கருவிரம்லாம் ஒருத்தனும் வாயில வைக்க முடியாது.
சரி அப்ப எடுத்துருவோமா? வேற பச்சையா இருந்தாலும் திங்க முடியாதுல, அதான் இன்னும் கொஞ்ச நேரம் கிடக்கட்டும்னு பாக்கேன்.
அப்பனா நெருப்பு அணைச்சிட்டு தணல்ல வேணா கொஞ்ச நேரம் போடுவோம், அப்படியே சூட்டில் கிடந்து வேவட்டும்.
ஆமா அதுவும் சரிதான். அப்போ கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு நெருப்பெல்லாம் அணைச்சு விட்டுருவோம். அப்படியே அந்த தணலுக்குள்ள கடந்து கொஞ்சம் அந்த சூட்லயே வெந்துச்சுன்னு வை, நல்லா இருக்கும்.
ஆ சரில சதீஷ்.
இல்ல உமா, எனக்கு பயமா இருக்க.
அடடா, இதுக்கு முன்னாடி நீ எங்கேயும் கைவரிசை காட்டாத மாதிரியே மினுக்குவா.
இல்ல இல்ல மெதுவா பேசு, அந்த கழுவி காதுல உளுந்துச்சுன்னா வெளியே ஓடி வந்துடும்.
அடக்கடவுளே, இந்த கிழவி இங்க வாசல்ல இல்ல உட்கார்ந்து தூங்குது. எல்லாம் எல்லாம் பெரிய பொண்ணு, அந்த கிழவி வீட்டுக்குள்ளலாம் இல்ல, வெளியே வாசல்ல திண்ணையில தான் உட்கார்ந்து இருக்குது. அங்கன உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கு.
ஐயோ அப்போ உமா, அந்த திருட்டுலாம் சரிப்பட்டு வராது. நம்மளே உள்ளே போய் டைரெக்டாக போய் கேட்டு வாங்கிடலாம். அந்த கிழவிக்கிட்ட 20 ரூபா சொல்லும், சொன்னாலும் பரவாயில்ல, 2 கைக்கு 3 காயாக தாங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிடுவோம்.
அட என்ன நீ இப்படி கூறு கெட்டவளா இருக்க? இப்படி பனைமரம் மாதிரி வளர்ந்துக்கிட்டு உனக்கு மதிலுக்கு அந்த பக்கம் சும்மா கையை நீட்டுனாலே பறிக்கலாம். நீலாம் இதுக்கு போய் வருத்தப்படலாமா? காசு கொடுத்து எவனாவது வாங்குவானா காய் சொல்லு?
இல்லலா உமா, ஏற்கனவே நாங்கள் ஒருக்கா கைவரிசையே காட்டியிருக்கேன் பத்துக்க. அப்போ வந்து கிளவி பார்த்துருச்சு, அது பாட்டுக்கு கடந்து திட்டிக்கிட்டே கடந்துச்சு. போகும்போது வரும்போது என்னைய சாடமடையா ஒரே திட்டு பத்துக்க. அதான் இப்போ இங்கே வாசல்லே உட்கார்ந்து தூங்குதுங்க. அது லேசாக கருவுறுத்தாலும் உடனே எந்திரிச்சிரும். அப்புறம் நம்ம மாட்டிக்கிட்டோன்னு வையான், ஒரே களவாண்டுட்டு போயிட்டாலுவே களவாண்டுட்டு போயிட்டாலுவே சொத்தே களவாண்டுட்டாலுவேன்னு கடந்து திட்டோம். அதனால நம்ம அதுக்கிட்ட உள்ளேயே போய் டேரெக்டாக கேட்டு ஒரு 2 முருங்கைக்காய் தாங்க, காசு அப்புறம் தாரேன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வேணா போவோம். எங்கள் மாமியார் வேற நீ தேடிக்கிட்டே இருக்கும்லா, இதுக்கு மேலே முருங்கைக்காக்கு காற்று கிடக்குது, வேலைக்கு ஆகாது.
சரி அப்ப நான் ஒன்று சொல்றேன், அந்த மாதிரி பண்ணுவோமா?
என்ன சொல்லு?
நான் உள்ள போய் அந்த கிழவிக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பக்கம் தான் திருப்பி இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இந்த பக்கம் நைஸா மதில் வழியே உன்னால எவ்வளோ பறிக்க முடியுமோ அந்த காயெல்லாம் பறிச்சிரு. என்ன அது பார்க்காத மாதிரி நான் பார்த்துக்கிடியேன்.
நீ சொல்கிற ஐடியாலாம் நல்லா தான் இருக்குது. பறிக்கிற சத்தம் கேட்டால் உடனே திரும்பிருமே.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிடியலா, நீ சொன்ன வேலையை மட்டும் செய்.
சரி, ஆனால் எனக்கு இதில் பெருசாக விருப்பம் இல்லை, நீ சொல்கிறதுனால நான் செய்கிறேன்.
இந்த உமாவை நம்பு, உனக்கு ஒன்றும் ஆகாம நான் பார்த்துக்கிடியேன். பூவனத்தில் மரமுண்டு, மரம் நிறைய பூ உண்டு, பூ நிறைய தேனுண்டு, பூ பறிக்க போவோமா பூமகளே பெண்ணே வா. என்ன ஆச்சே, என்ன பண்றீங்க? நல்ல தூக்கமா?
யாரெல்லாம் அவா வீட்டுக்குள்ள?
நான் தான், நான் தான், பயப்படாதீங்க, வேற யாரும் இல்ல. ஏதோ திருட்டு பையன் வந்துட்டானோன்னு நினைச்சிட்டியല്ലോ.
ஆமா, உடம்பு கொஞ்சம் அசதியா இருந்துச்சு, அந்த ஆளை கொஞ்சம் கண் அசந்துருச்சு பத்துக்க. அம்மா எதுக்கு வந்தா நீ? நீ காரண காரியம் இல்லாம வராண்டியே.
ஆச்சி வீட்டில் முருங்கைக்காய் மரம் உண்டு, மரம் நிறைய முருங்கைக்காய் உண்டு, அதை கேட்டா அது காசு கேட்கும்.
வெளி என்ன சத்தம்?
ஆச்சா ஆச்சா, இங்க பாருங்க, வெளியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்க பாருங்க, உங்களுக்கு கண்ணு தெரியலனாலும் காது நல்லா சார்பு பார்த்துக்கிடுங்க.
காதும் ஒரு பக்கம் சரியா கேட்க மாட்டேங்கு. நானே இப்போ காதுக்கு மருந்துலாம் ஊற்றிக்கிட்டு தான் இருக்கேன். மருந்து வேற முடிஞ்சு போச்சு. நானே ராசிட்ட தான் வாங்கி கேட்டிருக்கேன். அவள் வாங்கி தரேன்னு இருக்கா. அது வந்தப்புறம் தான் காதுக்கும் ஊற்றணும்.
அப்படியா? காது அவுட் ஆயிட்டோ? காது நல்ல சார்ப எப்பயும், அதான் பார்த்தேன்.
கண்ணும் சரியா பிடிபட மாட்டேங்கு, காதும் கேட்க மாட்டேங்க. பக்கத்தில் வந்து யார் பேசினாலுமே எனக்கு தெரிய கூட மாட்டேங்கு. அவியெல்லாம் நான் இன்னாரு நீ இன்னாருன்னு சொன்னாதான் எனக்கே தெரியும்.
அச்சச்சோ, அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நான் வாரேன் அப்போ.
இதெல்லாம் நான் கண்ணு பிடிபடல காது கேட்கலங்க, நீ சந்தோஷங்க?
ஐயா ஆச்சு, அப்படி இல்லை, உங்களை பார்த்ததுல சந்தோஷம், அப்புறம் வாரேன்னு சொல்லி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. சரி ஆச்சு, அப்ப நான் வரட்டுமா?
அப்போ சும்மா தான் வந்தியோ? குழு பைசா ஏதோ தாரதுக்கு தான் வந்திருக்கியோன்னு நினச்சேன். குழு பைசா வேற கேட்டிருந்தேன். எனக்கு அப்போ குழு பைசா தர வரலையே நீ?
குழு பைசாவாச்சே, அது இப்போ நான் பிரிக்கல பார்த்துக்கிடுங்க. சாந்தி தானே பிரிக்கா, நீங்க அப்போ யாருக்கிட்ட கேட்டியே?
சீதா கிட்ட கேட்டேன். சீதா பிரிக்கலையப்போ?
ஐயே, யாரு பிரிக்கா என்னன்னு தெரியாமலே தான் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்களாக்கும். சரி, நான் என்ன சாந்திட்ட சொல்றேன், அப்புறம் வந்து உங்களை பார்க்க சொல்லியே.
ஆ சரி உமா, கொஞ்சம் பார்த்து சொல்லு என்ன, எனக்கு கொஞ்சம் குழு பைசா தேவைப்படுது பார்த்துக்க.
ஆமா, உங்களுக்கு இப்போ எதுக்காக குழு பைசா தேவைப்படுது?
அது ஒன்றும் இல்லை, நகை விலைலாம் ஏறிக்கிட்டே போகுதுல்ல. குழு பைசாவை எடுத்துனாலும் நகை இப்பயே வாங்கி போட்டுடலாமான்னு பார்க்கேன். வேற நகை 6000 ரூபா ஆகி போச்சாமே, 10,000 ரூபா ஆயிரம் போல இருக்கு. அதுக்கு முன்னாடி சாவதுக்குள்ளே ஒரு ரெட்டை கொத்து செயின் எடுத்து போட்டணும் பார்த்துக்க, அதுக்கு தான்.
என்னது, குழுவுல பைசா வாங்கி கடன் எடுத்து நகை எடுக்க போகுதாமா? இந்த வயசான காலத்துல இந்த கிழவிக்கு இதெல்லாம் தேவையா? இப்ப செயின் எடுத்து போடலன்னு யார் அழுதா? கண்ணும் தெரியலையா, காதும் கேட்கலையா? இதுக்கு மேல இதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு வீட்டில் இருந்தேன்னா கிழவி கழுத்து எடுத்து போட்டு செயின் எடுத்துட்டு போயிடுவானுலே வேணும். ஏற்கனவே நியூஸை பார்த்தா பூரா அந்த மாதிரி தான் வருது. இப்படி இருக்க கிழவி வெட்ட இருந்து தான் ஆட்டை பொடியாவும் போல இருக்கு. முத இதை பார்த்து சேஃபாக இருக்க சொல்லணும். இது மோளுக்கு ஃபோனை போட்டு எதுவும் காசு கீசு கொடுத்து விடாத, வட்டிக்கு காசு எடுத்து ஆளு லோன் எடுத்து ஆளு நகை வாங்கி போடுதுன்னு சொல்லணும். அப்போ தான் இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
என்னடா நீயே முணுமுணுத்துக்கிட்டு இருக்கா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆச்சே.
ஏலா உமா, இங்க வா, நான் முருங்கைக்காய் பறிச்சுட்டேன், எனக்கு போதும்.
இவ வேற இன்னும் பறிச்சு தொலைஞ்சாலா என்னன்னு தெரியலையே. அந்த பக்கம் பார்த்தோன்னா கிளவியும் பார்த்துருமோ எங்க பார்க்கான்னு.
ஏலா உமா, நான் முருங்கைக்காய் பறிச்சுட்டேன்லா, வா போவோம், நேராவது. இல்லாட்டினா நான் போறேன், நீ பேசிக்கிட்டு இரு.
என்னது?
ஏலா நான் முருங்கைக்காய் பறிச்சுட்டேன்னு சொன்னேன்.
என்னலா?
யார் அது?
எல்லாம் யாருங்க முருங்கைக்காவா கல வேண்டியது?
ஐயோ கிளவி பார்த்துருச்சா, இப்போ என்னன்னு சமாளிக்க. ஐயோ பட்டாச்சி, இந்த முருங்கைக்காய் உங்கள் வீட்டில் உள்ளது இல்லை, இது இது கீதாக்கா வீட்டில் நான் வாங்கிட்டு வரேன். இவ்வளோ காயும் 30 ரூபாயாம்.
என்னடா இப்படி பிஞ்சு காயை போய் 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கா? நம்ம வீட்டில் கிடக்க பேர் காய் ஒவ்வொன்றும் எத்தா தண்டி. நான் ரெண்டு காயெல்லாம் 10 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா கொள்ள லாபத்துக்குலாம் விற்கா போல இருக்கு கீதா.
ஆமாச்சே, பத்தியில நான் எப்படி ஏமாந்து போயிட்டேன்னு. அடுத்த முறை உங்கள் வீட்டிலே வந்து பறிக்காச்சே. எங்கள் மாமியார் இப்போ என்னைய முருங்கைக்காய் போட்டு குழம்பு வைக்க சொல்லிச்சு. நான் இப்போ போகலன்னா என்னைய தேடிக்கிட்டே இருக்கும். நான் வரட்டுமாச்சே?
ஆ போ போ, கறியாக்கி மாமியாளுக்கு கொடு போ.
சூப்பர் ஆச்சு நீங்கள்.
எப்படியோ இந்த பெரிய பொண்ணு அப்படி இப்படி பேசி சமாளிச்சுட்டா.
சரி லட்டு ஆச்சு, நான் வாரேன்.
லட்டுங்கா பட்டுங்கா. சரி போயிட்டு வாளா.
ம் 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 ம்.
போ போ. பெரிய பொண்ணுன்னா கொக்காவா, எப்படி எஸ்கேப் ஆனா பாரு.
இல்லை நீ எங்க போறா? வா வந்து உட்காரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு. பேசி துணைக்கு ஆள் இல்லை பத்துக்க.
ஐயையோ, இதுகிட்ட இருந்து பேசினா காதுல ரத்தம் வந்துருமே. நாங்களாம் அந்த காலத்துல கக்கூசு போவையிலன்னு என்னத்தையாவது ஒன்று ஆரம்பிக்கும், நமக்கு கடுப்பா உள்ள இருக்கும்.
இல்லை வா வந்து உட்காரு. காது கேட்கலன்னா ஒருத்தையும் பேச வராண்டங்க. உங்ககிட்ட கத்தி கத்தி ஆவியை கொடுக்க அவளன்னு சொல்லிட்டு பேரியாளுவே. அதான் நீ இன்னைக்கும் கிடைச்செல்லாம் கொஞ்ச நேரம் உட்காரு, உட்கார்ந்து கதை பேசிட்டு போ. வீட்டில் எதுவும் வேலை கிடக்கு?
ஆமாச்சே, எங்க மாமியார் துணியெல்லாம் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. அது துணியெல்லாம் நான் தான் துவைக்கணும். சர்ப்பு வாங்கிட்டு வர சொல்லிச்சு. நான் அந்த ஆள் அப்படி என்னத்துக்கு வந்தேங்கிறதே ஓரமே இல்லாமல் இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். சரி நான் வரட்டுமாச்சே?
உங்க மாமியார் இப்போ உன் கூடயா இருக்கு? மொவா வீட்டுல எல்லாம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நீ ஆத்து தான் சொன்னா இவா. நீ என்னென்ன உங்க மாமியார் உன் வீட்டில் இருக்கு துணி துவைக்கணுங்க?
ஆஹா, ஊரு முழுக்க நம்ம வீட்டு கதையும் ஓடும் போல இருக்க. இங்க பாருங்க, அவ இவ சொல்லி அதெல்லாம் நம்பாதீங்க. அவ்வளோ இருக்கும் அடுத்தவ விட்டு கதையை கேட்கணும்னா அவ வருவாளுவே. நான் எங்க மாமியார் துணியை துவைக்கணும், நான் வாரேன்.
ஆ சரி அப்போ போ. நான் அப்போ நாளைக்கு உங்க மாமியார்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்க வாரேன். அவியெல்லாம் பேச்சு துணைக்கு ஆள் இல்லாமல்லாம் இருப்பாவே.
ஐயோ என்ன பட்டாச்சி வாரேங்கு, நம்ம மாமியார் தான் ஊர்ல இல்லையே. இல்லாச்சே, அவிய ராமேஸ்வரம் கிளம்பிடுவாவ நாளைக்கு. இனிமே கோயில் குளம்னு அப்படியே சுத்திட்டு வாரேன்னு இருக்காவ.
அப்படியா, நல்லதுதான், போயிட்டு வரட்டும்.
சரி அப்ப நான் வாரேன்.
ஆ சரிலா, சாந்தியை பார்த்தா கொஞ்சம் மறக்காம சொல்லு லோனுக்கு.
ஆ சரி சரி. அம்மா இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிரும் போல இருக்கே. பெரிய பொண்ணு முருங்கைக்காவை பறிச்சுட்டு எஸ்கேப் ஆயிட்டா, நல்ல வேலை மாட்டிக்கிடல.
இல்ல சதீஷ் என்ன?
என்ன?
இல்ல எங்களுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு சின்ன பீஸு கறியை மட்டும் வச்சுட்டு நீங்களும் அவ்வளோத்தையும் வச்சு சாப்பிட்றீங்க. பெரிய பெரிய பீஸ் எல்லாம் நீங்களும் எடுத்து.
ஆமா, கஷ்டப்பட்டு செஞ்சோம்னா நாங்க தானே, அப்ப நாங்க தான் சாப்பிடணும்.
இல்ல எங்களெல்லாம் பார்த்தா என்ன இழிச்ச பாப்பாய மாதிரி இருக்கோ?
இல்ல ராஜேஷ், நீ எப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
நீங்க செஞ்ச வேலைக்கு அவ்வளவுதான் தர முடியும். ஒழுங்கா தின்னுட்டு இடத்த காலி பண்ணுங்க, இல்லைன்னா வச்சுட்டு போயிட்டே இருங்க சொல்லிட்டேன்.
ஆமா, தேவையில்லாம ரெண்டு பேரும் சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காதீங்க.
எங்களுக்கு இது ஒன்றும் வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க. ஆமா நாங்கள் ஒன்றும் இதுக்கெல்லாம் அளந்து கிடக்கல. நீங்களோட இதையே சேர்த்து சாப்பிடுங்க, நாங்கள் வாரோம். இனிமே வேட்டைக்கு கிட்டைக்குன்னு எங்களோட எங்கேயும் கூப்பிட்றாதீங்க சொல்லிட்டேன். இல்லை வா நம்ம போவோம். இதுக்கு தான் இன்னும் சவகாசம் வச்சுக்கிட கூடாதுங்கிறது. வா போகலாம்.
இல்ல இல்ல ராஜேஷ் ரமேஷ் ரெண்டு பேரும் நில்லுங்களே.
நீங்களே தின்னுங்களே.
இல்ல ஏம்ல இப்படி பண்றீங்க? அவங்கள பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, வேற எதுக்கு? சரி போனா போட்டுன்னு விட வேண்டியதான்ல.
இல்ல நீ என்னால அவங்கள மாதிரி பேசிட்டு இருக்க? அவங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்றானுவ. அவங்கள இப்படியே விட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. இனிமே நம்மளும் பெரிய பையனுவ தான். அவங்களுக்கெல்லாம் சும்மா பயப்படணும்னு ஒன்றும் அவசியம் இல்ல.
அப்படி சொல்லல சதீஷ், சும்மா எல்லாத்தையெல்லாம் மன்னிச்சு விட்டுட்டு இருக்க கூடாது. இது வரைக்கும் நம்ம காட்டுக்குள்ள செஞ்சு சாப்பிடும்போது ஒரு நாளும் இப்படி சண்டை வந்ததில்ல பயல்களுக்குள்ள. இப்ப சண்டை ஆகி போச்சுல்ல, அதான் சொல்லியேன்.
அதெல்லாம் ஒண்ணும் நமக்கு நட்டம் இல்ல, விடு.
இல்ல கார்த்தி, இங்க எடுத்துக்கிட்டு வா, இங்க உட்கார்ந்து சாப்பிடலாம்.
ஆமல கார்த்தி, நீ எதுக்கு அங்க ஒத்தையில இருக்க? அங்க வா.
நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்கல. ஏற்கனவே வெயில் வெக்கையா இருக்கு, இதுல அங்க தீயை மூட்டி விட்டுட்டு அதே இடத்துல நெருப்பு பக்கத்துல உட்கார்ந்துருக்கானோ என்னமோ குளிர் காயிற மாதிரி. இங்க வாங்கல.
ஆமா அதுவும் சரிதான். இந்த வாரம் இரு.